பண்ணிட்டு இருக்க. ஏதோ ஒன்று பண்ண முதல்ல நீ இருந்தா இல்லைன்னு சாப்பிடுச்சு கொண்டு போய் எங்கன்னா விட்டுட்டு வந்து.
உங்கள் காட்டுறீங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், எங்கள் சரக்கொட்டை மரத்தில் இருக்கிற பூக்கெல்லாம் வச்சு தான் சாமிக்கு ஜோடனை பண்ணியிருக்கோம். வேறு எந்த பூவுமே வாங்கலை. இப்படி தான் அழகாக சரசரமாக கொத்து கொத்து கொத்தாக இருக்கும். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு இல்லைங்களா? அதுக்காக நம்ம வீட்டில் மா, பலா, வாழை, மற்ற கனிகள்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். பாருங்கள், உங்கள் வீட்லேயும் எல்லோரும் நீங்கள் சாமி கும்பிட்டாச்சுங்களா? இன்றைய நாள் மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளங்களும் பெற்று செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல நூற்றாண்டு உங்கள் குடும்ப குட்டியோட ரொம்ப நல்லபடியாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். எல்லாரும் சாமி கும்பிட்டிங்களா? ஓகேங்களா? எல்லோரும் கோயில் போயாச்சுங்களா? Okay, thank you. Hi, hello, welcome to my channel Revathi Saravanan's World channel சார்பாக எல்லோருக்கும் நண்பர்களே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் போல் எல்லாரும் சீரு சிறப்போடு நல்ல வளமோடு நல்ல வளங்கள் பெற்று செல்வ செழிப்போடு குடும்பத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாக பல்லாண்டு பல்லாண்டு பல நூற்றாண்டு வாழ்த்துன்னு நான் என்னுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா நண்பர்களே? இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே, எல்லோரும் கோயில் போயிட்டீங்களா? போயிட்டு வந்தாச்சுங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இதே மாதிரி எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று சீரு சிறப்போடு பல்லாண்டு வாழணும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் உங்களின் சார்பாக. Thank you நண்பர்.